சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன் வழங்க ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நிதி ஒதுக்கி tamilnadu அரசு அரசாணை வெளியீடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன் வழங்க ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நிதி ஒதுக்கியது tamilnadu அரசு. ரூபாய் இருநூத்தி ஆறு கோடியை குறுகிய கால கடனாக போக்குவரத்து கழகங்களுக்கு tamilnadu அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. மேலும் இது தொடர்பாக போக்குவரத்து செயலர் க பணீந்திர ரெட்டி பிறப்பித்த அரசாணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் ஓய்வு, விருப்ப ஓய்வு மற்றும் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு பணப்பலன் வழங்க ரூபாய் இருநூத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ஒதுக்கீடு செய்யும்படி போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகம் சார்பில் அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதை பரிசீலித்த அரசு ஓய்வூதியர்களுக்கு பணப்பலன்களை வழங்கும் வகையில் ரூபாய் இருநூத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று கோடியை குறுகிய கால கடன் என்ற அடிப்படையில் ஒதுக்கி ஆணையிடுகிறது. இந்த தொகையை சம்பந்தப்பட்ட போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்கள் உரியவர்களுக்கு வழங்க வேண்டும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்குள் கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன் வழங்க ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி நிதி ஒதுக்கியது tamilnadu அரசு. மேலும் ரூபாய் இருநூத்தி ஆறு கோடியை குறுகிய கால கடனாக போக்குவரத்து கழகங்களுக்கு tamilnadu அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து துறை செயலர் க பணீந்திர ரெட்டி பிறப்பித்த அரசாணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் ஓய்வு, விருப்ப ஓய்வு மற்றும் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு பண பலன் வழங்க ரூபாய் இருநூத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ஒதுக்கீடு செய்யும்படி போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகம் சார்பில் அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதை பரிசீலித்த அரசு ஓய்வூதியர்களுக்கு பண பலன்களை வழங்கும் வகையில் ரூபாய் இருநூத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று கோடியை குறுகிய கால கடன் என்ற அடிப்படையில் ஒதுக்கி ஆணையிடுகிறது. இந்த தொகையை சம்பந்தப்பட்ட போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்கள் உரியவர்களுக்கு வழங்க வேண்டும். மேலும் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்குள் கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.